எப்பயுமே வைக்கிற மீன் குழம்பு தாங்க ரெகுலராக வாரம் வாரம். இருந்தாலும் இந்த வாரம் ஸ்பெஷலுங்க, மஞ்சப்பாறை மீன் கிடச்சிருக்குங்க. நான் இருக்கிற கண்ட்ரியில் ரொம்ப ரேராக தாங்க இந்த மீன் கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் இன்றைக்கி கிடச்சிருக்குங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு மஞ்சப்பாறை. இதில் கொஞ்சமாக கல் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாங்க. மீன் மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிருங்க இது மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது. மீனில் முள்ளுலாம் அந்த அளவுக்கு இல்லைங்க, கையெல்லாம் எதுவும் குத்தாதுங்க. நம்ம தாராளமாகவே கையால் இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மீன் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ரெண்டு மூணு பீஸில் மீனில் தோல் எடுத்து வச்சுருக்கேங்க குழந்தைங்களுக்காக. அதுலேயும் நான் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். மீனை உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ரெட் சில்லி பவுடர் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொஞ்ச நேரம் பிசைஞ்சு வச்சுட்டு மீன் குழம்பு பண்ணோம்னா மீனில் எந்த வித கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காதுங்க. இந்த மீனை நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மசாலா போட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை அவுட் சைட்லேயோ ஊற வச்சு வச்சுருவாங்க. மீன் ஊற வச்சு வச்சுட்டு முதல்ல ரைஸும் ரசத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. முதல்ல நல்லா ஒரு பருப்பு ரசத்தை கூட்டி வச்சுட்டேங்க நான் ஸ்டவ்வில். இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொதி வரும்போது இந்த ரசத்தை எடுத்து ஒரு பாக்ஸில் ஊற்றி மூடி வச்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு பசிக்கும் போது டக்குன்னு நமக்கு சாப்பாடு ஊட்டணும்னா இது மாதிரி ரைஸும் ரசம் சாத்தியும் முதல்ல ரெடி பண்ணி வச்சிடணுங்க. நான்வெஜ் சமைக்கும் போது. இப்போ ரைஸும் வெந்துருச்சுங்க. இந்த ரைஸையும் நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாங்க. இப்போ ரைஸையும் ரசத்தையும் முதல்ல ரெடி பண்ணிட்டாலே மீன் குழம்பை நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். மீன் குழம்புக்கு ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. அந்த புளியை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு புளியை கொஞ்ச நாள் தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேங்க புளி தண்ணியாக இது மாதிரி. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவும் அரைச்சிடலாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சு பெரிய பூண்டு பல் போட்டுக்கிறேன். கூடவே நல்லா கையால் பிடிச்சபடி ரெண்டு பிடி அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் சேர்த்து தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாங்க. மீன் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயமும் சோம்பும் பொரிஞ்சதும் கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி கூட கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ டைமும் ஆயிடுச்சுங்க, ஒன் டுவெண்ட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒன் ஃபார்ட்டிக்காவது சாப்பாடு கொடுத்துடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகா அப்படி போட்டுக்கிறேங்க. மீனில் காஷ்மீர் சில்லி பவுடர் ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்குங்க. இதுவே போதுமானது. இப்போ மிளகாத்தூள் இந்த குழம்புக்கு. இந்த மிளகாப்பொடியை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இது மாதிரி. இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இப்போ போட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக தாங்க உப்பு சேர்த்தோம். உப்பு தேவைப்படுதுன்னா செக் பண்ணிவிட்டு உப்பும் போட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினா போதுங்க. கரைச்சி வச்ச புளியும் விட்டுட்டு நல்லா குழம்ப மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ குழம்ப நல்லா கொதிக்க வச்சுட்டு மீனை போட்டு எடுத்தால் சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுங்க.
இப்போது மீன் குழம்பு உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த மீன் குழம்புல இப்போ கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயும் சேர்த்துட்றேங்க. மீன் குழம்புல மாங்காய் சேர்த்ததுமே ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுருந்தாங்க. நல்லா மசாலா போட்டு ஊற வச்ச மீனை இப்போ மீன் குழம்புல வச்சிடலாங்க. மீன் குழம்பு வச்சா எப்பயுமே நல்லா த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்டாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம அவசரமாக இது மாதிரி உடனே சாப்பிட்ணுன்னா மீனில் இது மாதிரி கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் பிசைஞ்சு வச்சுட்டு மீன் குழம்புல வைக்கும்போது நல்லா மீனில் மசாலா பிடிச்சிருக்குங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் குழம்பு கொதிக்க வச்சா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. மீன் குழம்புல மாங்காவும் மீனும் போட்டதும் ரொம்ப நேரம் கரண்டியை விட்டு கிளற வேணாங்க. நான் இப்போ லைட்டாக மீன் குழம்புல மீனும் நான் எடுத்து காமிக்கிற வீடியோக்காக ரொம்ப கரண்டியை விட்டு மீன் குழம்பு மிக்ஸ் பண்ணோன்னா மீன் உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குங்க. மீன் குழம்ப ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாங்க. இப்போ மீன் குழம்புக்கு ஒரு தாளிப்பும் போட்டுடலாம். மீன் குழம்புக்கு இன்னும் கடுகு போடலைங்க. ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தையும் இப்போ கடுகு கூட போட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணுங்க. கலர் மாறினதும் மீன் குழம்புல எடுத்து இப்போ நம்ம கடுகு தாளிச்சதை விட்டுடலாங்க. மீன் குழம்பு நல்லா ஆடை பிடிஞ்சு கொதிக்கணுங்க. அந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுட்டு இப்போ மீன் வறுக்க ஆரம்பிச்சிடுறேங்க. நான் கொடுவா மீனில் ஆல்ரெடி காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேங்க. நான் இந்த கொடுவா மீனை இன்றைக்கி நான் தோசைக்கல்ல தாங்க ஈஸியாக ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் கொஞ்சமாக செலவு இருக்கும், அது மாதிரி தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே இப்போ ஊற வச்ச கொடுவா மீனையும் நல்லா தோசைக்கல்ல போட்டு இது மாதிரி பொரிச்சு எடுத்துட்றேங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் நல்லா ஊற வச்சுருக்க கொடுவா மீனை ஒரு புறம் நல்லா வேக வச்சு மறுபுறமும் திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. மீன் குழம்பு ரெடியாகிறதுக்குள்ளேயே இந்த மீன் வறுவலும் ரெடி ஆகிடுங்க. மீன் குழம்ப நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஆடப்படிய படிய நல்லா சுண்ட வச்சுருக்கோங்க நம்ம. இப்போ லைட்டாக ஆடை படிஞ்சு வந்திருக்குங்க மீன் குழம்பு. மஞ்சப்பாறை மீன் நல்லா ஆடை படிஞ்சு இது மாதிரி வந்தால் தாங்க மீன் குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் குழம்புல எண்ணெயும் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குங்க. போட்ட மாங்காவும் கரையிலைங்க, போட்ட மாதிரியே இருக்குது. மீனும் எதுவும் கரையிலைங்க. இப்போ சூப்பராக மஞ்சப்பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொடுவா மீன் வறுவலும் கூடவே ரெடி ஆயிடுச்சுங்க. கொடுவா மீனுக்கு எப்படி மசாலா பிசையிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேங்க. வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போ மீன் குழம்பு ஃபுல்லாகவே நல்லா ஆடை படிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. பாறை மீன் குழம்பு மட்டும்தாங்க இதே மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க வைக்க முடியும். மீனும் உடையாதுங்க இதை மாதிரி கொதிக்க வைக்கும்போது. அடுத்த வேளை நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க. நம்ம உடனடியே சாப்பிட்டாலும் இது மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வீடே மணக்கக்கூடிய மஞ்சப்பாறை மீன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. கூடவே கொடுவா மீன் வறுவலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி ஒரு மஞ்சப்பாறை மீன் குழம்பை ஆடப்படிய படிய ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே கொடுவா மீன் வறுவலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டே இந்த மீன் குழம்பை நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கூடவே இது மாதிரி கொடுவா மீன் கிடைச்சாலும் மஞ்சப்பாறை மீனோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபி வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.